ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.2 கொள்குறி வகை வினாக்கள் 6 கேட்டுக்கிறாங்க. 8லேருந்து 13 வரையும் அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். இரு தள உருவங்கள் சர்வசமம் எனில் அவை பார்த்திங்கன்னா சம அளவும் சம வடிவமும் உடையது. புரிஞ்சுதுங்களா? அளவும் இருக்கும் சமமாக, வடிவமும் சமமாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஒன்பதாவது கொஷின், பின்வருவனற்றுள் எது தள உருவங்களின் சர்வசம தன்மையை சோதிக்க பயன்படுகிறதுன்னு கேட்குறாங்க. மேற்பொருத்தும் முறை, ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். எந்த கொள்கையின்படி இரு முக்கோணங்கள் சர்வசம முக்கோணங்களாக அமையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், பக்கம் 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 கொள்கை சொல்லியிருக்கேன். பக்கம் கோணம் பக்கம், அதுக்கப்புறம் பக்கம் பக்கம் கோணம்னா இந்த கொள்கை இல்லை, கோணம் பக்கம் கோணம் தான். இந்த மூணு கொள்கையும் இருக்குது, இந்த கொள்கை தான் கிடையாது. அப்போது இது மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 11வது கொஷின் பாருங்கள். இரு மாணவர்கள் நேர்கோட்டு துண்டுகளை வரைந்தார்கள், அவை சர்வசமமாக இருப்பதற்கான நிபந்தனை என்னன்னு கேட்குறாங்க. அப்போது அது பார்த்திங்கன்னா சம அளவு மூணு பக்கமே சம அளவாக இருக்கும். அப்போது அவை சம அளவுடையனவாக இருத்தல் வேண்டும். அப்போ நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏடி சிடி, அப்போது ஏடியும் சிடி வந்து சமம், அதுக்கப்புறம் ஏபியும் பிசியும் சமம் எனில் சம அளவு கொண்ட மூன்று ஜோடிகளை எவை? மூன்று ஜோடி நம்ம எழுதணும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிபியும் சிடிபி, ஏபிடி சிபிடி, பிடிபிடி, இது பொது இருக்குதுங்களா, அதனால் வரும். ரெண்டு கோணங்கள் இருக்கும், ஒரு கோடு இருக்கும். அப்போ இது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் 12வதுக்கு. அதுக்கப்புறம் 13வது கொஷின் பாருங்கள். முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் பிக்யூஆர் கோணம் 50 கோணம் பி, ரெண்டு முக்கோணம் இருக்குது, அதில் ஏவும் பியும் 50 டிகிரின்னு சொல்கிறாங்க. PQ is equal to ஏபிக்கு சமம், PR is equal to AC எனில் எந்த கொள்கையின்படி முக்கோணம் ஏபிசியும் முக்கோணம் பிக்யூஆரும் சர்வசமமாகும்? பாருங்கள், ஒன்று வந்து கோணம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு வந்து பக்கங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ பக்கம் கோணம் பக்கம் கொள்கை வரும். இதுக்கு பாருங்கள் எங்கே கொடுத்துருக்காங்க, செகண்ட் ஆப்ஷன் பக்கம் கோணம் பக்கம், இந்த கொள்கை தான் வரும். ஏன்னா ஒன்று கோணம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு பக்கங்கள் சொல்லியிருக்கறனால பக்கம் கோணம் பக்கம் கொள்கை வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது. 6 கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?